ஹாய்ங்க, ஹோட்டலுக்குன்னு போனாலே நம்ம வீட்டு பசங்க முதல்ல கேட்குறது சோளா பூரியும் தொட்டுக்க அந்த சென்னா மசாலாவும் தாங்க. ஏன்னா அந்த சென்னா மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அடிக்கடி ஹோட்டல் போக முடியுங்களா? நம்ம சிம்பிளாக வீட்டில் இருக்க மசாலாவை வச்சு எப்படி டேஸ்ட்டாக செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வெள்ளை மூக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்களே. ஒரு 3 வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு முழு பூண்டு, ஒரு 4 தக்காளி. தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த புளிப்பு சுவை கிடைக்கும். அதுக்காக தக்காளி ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். இதுதாங்க தாளிப்புக்கு தேவையான பொருட்கள். ஒரு 2 பிரிஞ்சி இலை, ஒரு 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். கண்டிப்பாக சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க, அதுதாங்க டேஸ்ட்டை கொடுக்கும். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கறதுனால கிரேவி வந்து நம்மளுக்கு ஸ்மூத்தாக கிடைக்குங்க. அதுக்காக தான் இப்படி அரைச்சி சேர்த்துறது. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க தக்காளியையும் அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பவும் தக்காளி வெங்காயத்தை விட ஜாஸ்தி இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தக்காளியையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சோளா பூரி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம கோதுமை மாவில் செய்கிற பூரி மாதிரியே தான் மைதாவை போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக உப்பு ரவை சேர்த்து மைதா மாவை கெட்டியாக பிசைஞ்சு பூரி மாதிரி தேய்ச்சி சுட்டிங்கன்னா சோளா பூரி ரெடிங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சீரகம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடணுங்க. வதக்கி விடுறதுல தான், ஏன்னா நம்ம எல்லாம் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே பச்சையாகவே இருக்குது. அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் இப்போவே நம்ம எடுத்துகிட்டு வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு எவ்வளோ மிளகாய்த்தூள் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ அரைச்ச தக்காளி பழத்தையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி பழமும் நல்லா வதங்கி வரணும்.
நல்லா வதங்கி வந்ததும் இதோடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்க வெள்ளை கொண்ட கடலையை தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொண்ட கடலை வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா கடைசியில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொண்ட கடலையை தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். இதிலிருந்து கொஞ்சமாக கொண்ட கடலையை எடுத்து நான் மிக்சியில் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேங்க. இப்போ பாருங்கள், தண்ணி மாதிரி இருக்குங்களா? இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிடுங்க. இப்போ அரைச்ச விழுதையும் மூக்கடலையை அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் இதோடவே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுனால இந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நல்லா க்ரீம் மாதிரி கிடைக்குங்க இந்த கிரேவி. இல்லை உங்களுக்கு இன்னும் குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா இதோடவே ஒரு பீஸ் அளவுக்கு தேங்காயை சேர்த்துக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் சென்னா மசாலா ரெடிங்க. எப்படி கலர் வந்திருக்கு பாருங்கள். இறக்குறப்ப கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இறக்குனிங்கன்னா டேஸ்ட்டான ஹோட்டல் ஸ்டைலு நாங்கள் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை நம்ம பரிமாறும்போது கொஞ்சமாக லெமன் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளிப்பு தேவைன்னா சாப்பிட்றவங்க பிழிஞ்சிப்பாங்க. நான் வந்து மொத்த கிரேவிலையும் சேர்த்தல, சாப்பிடும்போது சேர்த்துக்கலான்னு கொஞ்சமாக தனியாக வச்சுருக்கேன். ஒரு சில பேருக்கு வந்து புளிப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு புளிப்பு பிடிக்காது. அதனால் நான் தனியாக தாங்க வச்சுருக்கேன். இப்போ சுட சுட சோளா பூரியோட இந்த கிரேவியை வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஜீவா மோகன் விளாக்ஸை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.